Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யார் குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரோனியாவுடைய குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இவங்க என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, காரோனியாவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க போகிறோம். என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி A board and B board and C board ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறோம். எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு நேற்று கொடுத்த நம்பர் நமக்கு ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு சூப்பரான வின்னிங் இருக்கும். நேற்று நம்ம ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு அனுப்பிச்சிருந்த அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது நம்பருக்கு அனுப்பிச்சிருந்த அருமையாக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதில் டபுள்ஸ் இருக்குமா இருக்காதா, இது எத்தனை கேள்விகளுக்கும் பதில் நம்ம சொல்ல போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் எந்த எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, இதுலேருந்து நமக்கு டபுள்ஸ் வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அது போக யாருக்காவது இல்லை டியர் வேணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டியர் வேணும், டியர் நம்ம விளாட்றோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. நம்முடைய வின்னிங் பாஸ் சேனல்லே கொடுக்குறோம், நிறைய வின்னிங்ஸ் கொடுக்குறோம், டெய்லியும் கொடுக்குறோம். மூணு ட்ராவ்லேயும் நம்ம வின்னிங் கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வின்னிங் எடுக்கலாம். கேஎல்லை விட டியர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஒரு என்ன சொல்கிறது, டபுள் மடங்கு உறுதியாகவே கொடுக்குறோம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுக்குறோம். ஏன்னா கம்ப்யூட்டர் வச்சு நிறைய நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறோம். சூப்பராக வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டியர் எனக்கு விளையாடுறாங்க, எனக்கு டெய்லி ஆல் போர்டில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கிடச்சாலுமே போதுங்க, டெய்லி நம்ம வச்சு ப்ளே பண்ணிடுவோங்க. எனக்கு குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் கிடச்சா கூட போதுங்க, கன்ஃபார்ம் நம்பராக நம்ம டக்குன்னு அதை வச்சு ப்ளே பண்ணிடுவோம். லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டு போட்டால் நான் வின்னிங் எடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்காக மட்டும் தான் கொடுக்குறோம். இல்லைன்னா நம்ம ஆரம்பித்து இத்தனை வருஷத்தில் இவ்வளோ நாளில் வந்து இவ்வளோ குயிக்காக வந்து நமக்கு மேலே வந்திருக்கிறோம் நம்ம அப்படின்னா காரணம் என்ன, அந்தளவுக்கு வின்னிங் நிறைய கொடுத்துருக்குறோம். அதனால தான் மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங் நம்ம கண்டிப்பாக உறுதியாக வின்னிங் கொடுப்போம். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள், நேற்று வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ட்ரையல் நம்பரே கொஞ்சம் மிரட்டலாக கொடுத்தாங்க. நூற்றி முந்நூற்றி பதிமூணுன்னு கொடுத்தாங்க. முந்நூற்றி பதிமூணு தான் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே கொஞ்சம் மிரட்டலாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அதே மாதிரி ஒரு ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, சரிங்களா? இதுதான் நமக்கு ஓவராக இந்த ட்ராவுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இதை வச்சு அடுத்த நம்பர் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டு ஹிஸ்ட்ரி என்ன வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுமா இல்லையா, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதே மாதிரி இவங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு ஒரு நம்பர் வச்சுருக்காங்க, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வச்சுருக்காங்க, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு வச்சுருக்காங்க. லாஸ்ட் வீக்கு நமக்கு என்ன அடிச்சிருக்காங்க, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அப்போ மொத்தமாக வந்து போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பரே வந்து நமக்கு போன மாதத்தில் அடிக்கப்பட்ட நம்பரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ட்ரா அடிச்சிருக்கிறாங்க, நாலு ட்ரா அடிச்சிருக்காங்க. நாலு ட்ராவில் மூணு ட்ராவுமே நமக்கு டபுள்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஒரு ட்ரா மட்டும்தான் நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வச்சுருக்காங்க. மற்ற எல்லா ட்ராவுமே அவங்க டபுள்ஸ் தான் வச்சுருக்காங்க. அப்படி டபுள்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையே பார்ப்போம். ஏன்னா இது வந்து காருண்யா ரிசல்ட் இல்லையா? காருண்யா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். இன்றைக்கி டபுள்ஸ் வருது அப்படின்னா என்னம்மா நம்பருங்க டபுள்ஸ் வருது, அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு டப் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு முந்நூற்றி பதிமூணு அப்படிங்கிற டபுள் நம்பர் தான் வச்சுருக்காங்க. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. அதில் உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் எடுங்க, இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு டபுள்ஸ் வந்தால் என்ன நம்பர் வருதுங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு, அதுலேருந்து மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, பெண்டிங் நம்பரு, அது பெண்டிங் நம்பர்லேருந்து எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, சி போர்டில் மூணு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? இந்த எனக்கு தெரிஞ்ச மூணாம் நம்பர் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது எந்த இடத்துல வருதுங்கிறது தெளிவாக சொல்கிறேன் நான். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் அஞ்சு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இருபத்தி ஆறு. மூ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் மூ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, நாலு, சி போர்டில் ஆறு. இதுதான் நமக்கு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் இருக்குது இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுங்க பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு மூணாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதிமூணு அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே அவங்க மூணு ரிசல்ட்டுமே வந்து எட்நூற்றி எண்பத்தி ஏழு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, இது எல்லாமே வந்து நமக்கு டபுள்ஸ் தான் வச்சுருக்காங்க. அப்போ அதை வச்சு அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு டபுள்ஸுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நேற்றே நம்ம இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இதில் அப்படி வந்தால் டபுள்ஸுக்கு அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே டபுள்ஸ் வந்தால் மேக்ஸிமம் வந்தாக்கா சொல்கிறேன். சரிங்களா? வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு முப்பத்தி நாலுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் மூணாம் நம்பர் அடிக்கிறாங்க அப்படின்னா மூ அது சி பதினாறு அண்ட் முப்பத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் அடித்தாங்கனாக்கா ஏ போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி ஆறுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது. மற்றபடி எதுவுமே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இல்லை, எல்லாமே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி மூணு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி ஒன்பது எழுநூற்றி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஐநூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஏ எழுநூற்றி தொ ஒன்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே அதாவது நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அதிலே இந்த மாதிரி சி போர்டு சொல்லிடலாமா. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து எழுபத்தி நாலு நாற்பத்தி மூணு எழுபது ஜீரோ மூணு, அதே மாதிரி ஜீரோ ஒன்பது தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது எழுபது ஜீரோ எட்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஏழு ஐம்பது ஜீரோ ஏழு எழுபது ஜீரோ ஒன்பது இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதாவது உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதில் எனக்கு ஏ போர்டு என்னங்க வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதே பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு பி போர்டு எனக்கு என்னமோ சி போர்டு எனக்கு என்னமோ மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. மூணாம் நம்பர் வரக்கு ஆனால் ஆல் போர்டில் நீங்கள் போகிறது மூணாம் நம்பர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆல் போர்டில் ஆல் போர்டில் நான் போடுற நம்பரை கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு. சரிங்களா? மூணாம் நம்பர் சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது நீங்கள் ஆல் போர்டில் போகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு பி போர்டில் வந்து எனக்கு ஜீரோ ஜீரோ மேலே கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஜீரோ வந்து எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ஜீரோ ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு ஏழாம் நம்பர். சரிங்களா? ஏழாம் நம்பர் எனக்கு காமிக்குது. சரிங்களா? இது போக வேறு ஏதாவது பாசிபிளான நம்பர் இருக்கா அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இது போக ப்ளஸ் வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. இதில் எனக்கு முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஏழு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒரு ஜீரோ இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா மூணு ஒன்பது ஏழு ஜீரோ இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறது எனக்கு தெரியுது. உங்களுக்கு வருதான்னு பாருங்க. ஏ போர்டில் எனக்கு என்னமோ ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வச்சுருவாங்க. ஏன்னா டபுள் ஏழு டபுள் டூ கொடுத்துருக்காங்க.
டபுள் டூக்கு ரெண்டு ரெண்டு ஏழுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு எனக்கு அஞ்சாம் நம்பர் டவுட்டில் ஏழாம் நம்பர் டவுட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இருக்குது பாருங்கள் இருந்தால். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஜீரோன்னு கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தான் ஆறாம் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மூணாம் நம்பர் செட் ஆகுது. அது இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் செட் ஆகுது. ஏன் நேற்று நம்ம அப்படி தான் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. அப்போ இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏ போர்டு ஏழு அஞ்சு, பி போர்டு ஜீரோ ஆறு, சி போர்டு மூணு அல்லது ஒன்பது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எனக்கு போர்டு கட்டுறதா இருந்தால் நீங்கள் சி போர்டில் ஒன்பது அல்லது மூணு இது ரெண்டையும் போர்டு கட்டலாம் எனக்கு தெரிஞ்சு. மூணாம் நம்பர் நான் நேற்றே நான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்துட்டோம் சி போர்டில். அதே மாதிரி இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் அதே தான், அதே கணக்கு தான் நேற்று ஆல் போர்டில் தான் சொன்னோம். ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு அதான் நம்ம சொல்கிறோம். திரும்பி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.